வணக்கம், இது படசென்னை. இன்னைக்கு நாம பார்க்க போறது 2016 படம் ஹேண்ட்மெய்டன் ஸ்பாய்லர்ஸ் அஹெட். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. 1930கள்ல ஜப்பான்காரங்க கொரியாவை பிடிச்சதுல இருந்து வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஜப்பான்காரங்க ஆட்சியில சாதாரண கொரிய மக்களுக்கு வாழ்க்கை ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. ஒரு ஏழை கொரிய பொண்ணு தன்னோட குடும்பத்துக்கு கிட்ட விட பெறா. கொஞ்ச நாளுக்கு அவங்கள விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. அவ ஒரு ஜப்பானிய பணக்கார பொண்ணுக்கு வேலை செய்ய, சரியா சொல்லணும்னா பணிப்பெண்ணா போறா. கார்ல கொஞ்ச நேரம் போனதும் ஒரு பெரிய பங்களாக்கு வரா. அங்க அவளோட எஜமானியும் அவளோட பெரிய குடும்பமும் இருக்கிறாங்க. கடுமையா இருக்கிற தலைமை பணியாளர் சாசாகி அவளை வரவேற்றதும் அவ அவளை ஒக்ஜுன்னு அறிமுகப்படுத்துறா. ஒரு சாதாரண கொரிய பொண்ணு ஜப்பானிய வாரிசுக்கு புது பணிப்பெண்ணா வேலை செய்ய போறான். சாசாகி அவளுக்கு அந்த அழகான மேற்கத்திய ஜப்பானிய பாணியில இருக்கிற பங்களாவை சுத்தி காட்டுறாங்க. சில முக்கியமான ரூல்ஸையும் சொல்றாங்க. அவளோட முக்கியமான வேலை என்னன்னா, லேடி ஹிடேகோவோட டெய்லி வாழ்க்கையில என்ன தேவையோ அதுக்கு Help பண்றது தான். ராத்திரி நேரம் ஆகிருச்சுங்கிறதுனால அவ நேரா தூங்க போறான். காலையில எந்திரிச்சதும் லேடி ஹிடேகோவுக்கு தன்னை அறிமுகப்படுத்திக்கலாம்னு நினைக்கிறா. திடீர்னு நடுராத்திரியில ஒக்ஜு ஒரு பயங்கர அலறல் சத்தம் கேட்கிறா. அவ தூங்கிட்டு இருந்த சின்ன இடத்துல இருந்து அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடுறா. லேடி ஹிடேகோவுக்கு ஒரு கெட்ட கனவு வந்திருக்கு. அவ பயந்து போய் அந்த பங்களா பக்கத்துல இருக்கிற பெரிய செர்ரி மரத்துல அவளோட லூசு அத்தை தூக்கு போட்டுக்கிட்டாங்களான்னு ஒக்ஜு கிட்ட சொல்றான். லேடி ஹிடேகோ முதல் தடவை பாக்குறதுனால அவ தன்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சமாதானப்படுத்தி பெட்ல படுக்க வைக்கிறா. காலையில மத்த வேலைக்காரியில ஒருத்தி ஒக்ஜுவோட ஒரு சைடு செருப்பை ஒளிச்சு வச்சு அவ பிராங்க் பண்றா. அதனால ஒக்ஜு லேடி ஹிடேகோவுக்கு தன்னை அறிமுகப்படுத்திக்க போகும்போது ஒரு செருப்பை மட்டும் போட்டுட்டு போறா. நேத்து ராத்திரி பயந்து போயிருந்த அந்த சின்ன பொண்ணு இப்போ ஒரு அழகான நேர்த்தியான பெண் மாதிரி இருக்கா. ஒக்ஜு தன்னோட முந்தைய எஜமானி கொடுத்த ரெஃபரன்ஸ் லெட்டர் லேடி ஹிடேகோ கிட்ட காட்டுறா. தான் எவ்வளோ திறமையானவள்னு காட்டுறதுக்காக லேடி ஹிடேகோ அந்த லெட்டரை படிக்க சொல்றா. ஆனா கொரியனும் ஜப்பானீஸும் பேச தெரிஞ்சும் ஒக்ஜுக்கு எழுத்த படிக்க தெரியாது. இதனால ஒக்ஜு கொஞ்சம் கவலைப்படுறான். ஆனா லேடி ஹிடேகோ அதை பத்தி எதுவும் சொல்லல. ஒக்ஜு தன்கிட்ட எப்பவும் உண்மையா இருக்கணும்னு மட்டும்தான் அவ விரும்புறா. ஒக்ஜு ஒரு செருப்பு மட்டும்தான் போட்டிருக்கிறத பார்த்துட்டு லேடி ஹிடேகோ தன்னோட கலெக்ஷன்ல இருந்து ஒரு புது செருப்பு கொடுக்கறா. அதுக்கப்புறம் லேடி ஹிடேகோ வாசிப்பு பயிற்சிக்கு போறா. மத்தியானம் தன்னை வந்து பார்க்க சொல்றா. இதனால அந்த கடுமையா அதே நேரத்துல நேர்த்தியா தனிமையா இருக்கிற பிரின்சஸ் மாதிரி இருக்கிற லேடி ஹிடேகோ ஒரு கனிவான அன்பான மனச ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு ஒக்ஜு நினைக்கிறா. தனியா இருக்கும்போது அவளுக்கு இன்னும் ஆர்வமாகி லேடி ஹிடேகோவோட ரூமை சுத்தி பார்க்கறா. விதவிதமான ட்ரெஸ்ஸுகளை போட்டு பார்க்கறா. விதவிதமான ஆபரணங்களை வச்சு விளையாடுறா. அவ புதுசா வேலை செய்யற இந்த இடம் ரசிக்கிற மாதிரி இருக்கு. சொன்ன மாதிரி மத்தியானமானதும் ஒக்ஜு விளையாடுறதை நிறுத்திட்டு ரீடிங் ரூமுக்கு லேடி ஹிடேகோ பார்க்க போறா.
பங்களாவோட ஓனரை முதல் தடவை மீட் பண்றா. மாமா கோஷிகி அவரு கொஞ்சம் வித்தியாசமானவர். அவர் இங்க் நக்கிற பழக்கம் இருக்கிறதுனால நாக்கு கருப்பா இருக்கும். லேடி ஹிடேகோ முழு ஜப்பானிய வம்சாவளி. மாமா கோஷிகி உண்மையில கொரியாவை சேர்ந்தவர். ஆனா லேடி ஹிடேகோவோட லூசு அத்தைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க தான் அந்த செர்ரி மரத்துல தூக்கு போட்டுக்கிட்டாங்க. லேடி ஹிடேகோவோட அப்பா அம்மா இல்லாததுனால மாமா கோஷிகி அந்த பங்களாவோட ஓனர் ஆயிட்டாரு. ஆனா லேடி ஹிடேகோ தான் உண்மையான வாரிசு. கொரியால ஜப்பான்காரங்க ஆட்சி பிடிக்க Help பண்ணதுனால ஜப்பான்காரங்க அவருக்கு ஒரு தங்க சுரங்கத்தோட கண்ட்ரோலை கொடுத்தாங்க. அந்த பணத்தை வச்சு விலை உயர்ந்த அரிதான புக்ஸ் வாங்கி தன்னோட ஆசையை பூர்த்தி பண்ணிக்கிறாரு. ரீடிங் பிராக்டிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் லேடி ஹிடேகோ ஒரு முக்கியமான கெஸ்ட் எதிர்பார்க்கறான். அதனால தனக்கு சூடான குளியல் ரெடி பண்ண சொல்றா. அவளுக்கு குளிக்க உதவி பண்ணும்போது லேடி ஹிடேகோ எவ்வளோ அழகா இருக்கான்னு ஒக்ஜு புரிஞ்சுக்கிறான். அவ அழகுல மயங்கிடுறா. கிட்டத்தட்ட கண்ட்ரோல் இழக்க போற. ஆனா தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். கொஞ்ச நேரத்துல கெஸ்ட் வந்துட்டாரு. அவர் கவுண்ட் புஜிவாரா, ஒரு ஜப்பானிய பிரபு. அவர் லேடி ஹிடேகோவோட பெயிண்டிங் டீச்சர். அவர் தான் ஒக்ஜு அங்க வேலைக்கு பரிந்துரை பண்ணது. லேடி ஹிடேகோ வரவேற்ற பிறகு கவுண்ட் புஜிவாரா தன்னோட ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போறாரு. ஆனா திடீர்னு ஒக்ஜுவை தன்னோட ரூமுக்கு தனியா வர சொல்றாரு. ஒக்ஜுவோட உண்மையான பேரு சூகி. அவ ஒரு அனாதை. திருட்டு சாமான்களை விற்கிற மிஸ் பாக்ஸ்னால வளர்க்கப்பட்டவ. சூகியோட அம்மாவும் ஒரு பெரிய திருடி. பாக்கெட்டில் இருக்கிறத திருடவும் போலீஸ் ஸ்டாம்ப் தயாரிக்கவும் கத்துக்கிறான். மிஸ் பாக்ஸின் கீழே நிறைய அனாதை பொண்ணுங்க வளர்றாங்க. கவுண்ட் புஜிவாராவும் ஒரு மோசடி ஆளு. அவர் ஜப்பான்காரரே இல்ல. மிஸ் பாக்ஸின் குரூப்பை அப்ரோச் பண்ணி ஒரு திட்டத்துல சேர கூப்பிடுறாரு. லேடி ஹிடேகோன்னு ஒரு ஜப்பானிய வாரிசு இருக்கிறான். அவ கல்யாணம் பண்ணி அவ சொத்தை அபகரிக்கணும்னு பிளான் போடுறாரு. சூக்கிய ஒரு வேலைக்காரியா நடிக்கவும் தன்னோட காதா இருக்கவும் லேடி ஹிடேகோவை மெதுவா அவன் மேல லவ்ல விழ வைக்கவும் சொல்றாரு. சூகி அவரோட பிளான்ல சேர ஒத்துக்கிறான். அதுக்கு பங்களாவோட சொத்துல இருந்து கொஞ்சம் பணம் தரேன்னு சொல்றாரு. புஜிவாரா சொத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் லேடி ஹிடேகோ பைத்தியம்னு சொல்லி அவங்கள ஒரு ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப பிளான் பண்றாரு. அவங்களுக்கு ஜப்பானியர்கள் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, அதனால இது சின்ன பதிலடி தான். ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் கவுண்ட் புஜிவாரா சூகி கிட்ட ஒரு பாக்ஸ் லேடி ஹிடேகோ கிட்ட கொடுக்க சொல்றாரு. அதுல ஒரு அழகான சுழலும் கம்மலும் ஒரு லெட்டரும் இருக்கு. லேடி ஹிடேகோவோட மனசை கவர அது ஒரு கிஃப்ட். அதை வாங்கினதுக்கு அப்புறம் லேடி ஹிடேகோ டின்னருக்கு அதை போட்டுக்கிறான். அவ வெள்ளை ட்ரெஸ்ல அவ்வளோ அழகா இருக்கா. சூக்கி அவ ரசிக்காம இருக்க முடியல. டின்னருக்கு அப்புறம் லேடி ஹிடேகோவுக்கு கொஞ்சம் குடி போதை ஏறுது. அவ ஒரு பிளாக் ட்ரெஸ் போட்டு சூக்கிக்கு அந்த கம்மலை போட்டு விடுறா. சூக்கியும் அவள மாதிரி அழகா இருக்கா. சூகி லேடி ஹிடேகோவோட இந்த பக்கத்தை ரசிக்கிறா. அவ எஜமானி கூட நெருக்கமா இருக்கா. லேடி ஹிடேகோவோட சூகி வச்சிருந்த பாசம் அந்த பிளானை பத்தி யோசிக்க வைக்குது. ஆனா எப்படியாவது அந்த பிளான்ல உறுதியா இருக்க முயற்சி பண்றா.
ஒரு நாள் கவுண்ட் புஜிவாராவும் லேடி ஹிடேகோவும் காட்டுல கட்டிப்பிடிச்சு கிஸ் பண்றதை பார்த்துட்டா. இதனால அவ குழப்பமாகி ரொம்ப காயமாகறா. வேகமா அவ ரூமுக்கு ஓடி போயிடுறா. ராத்திரி லேடி ஹிடேகோ சூக்கிய தன் கூட பெட்ல தூங்க சொல்றா. கவுண்ட் புஜிவாரா அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ணதா சொல்றா. ஆனா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்றா. சூகி அவங்க காட்டுல கிஸ் பண்ணும்போதுதான் ப்ரோபோஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைச்சுக்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கா சூகி. லேடி ஹிடேகோ சூகி கிட்ட ஆம்பளைங்க கூட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேக்குறா. தனக்கு சொல்லித்தர சொல்றா. சூகி ஆசையில லேடி ஹிடேகோ கிஸ் பண்றா. அவ அவள் தொடுறா, கட்டி பிடிக்கிறா. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் தன்னை மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷம் கொடுக்கறாங்க. ஒரு பணி பெண்ணும் அவளோட எஜமானியும் செய்யக்கூடாத காரியத்தை செய்யறாங்க. அடுத்த நாள் கவுண்ட் புஜிவாரா தன்னோட முயற்சியை தொடர்றாரு. இன்னும் கொஞ்சம் தைரியமா ட்ரை பண்றாரு. நேத்து லேடி ஹிடேகோ கொடுத்த சிக்னல்ல சரியா புரிஞ்சுக்கிட்டு அவளை அனுபவிக்க பிளான் பண்றாரு. சூகி அதை தெரிஞ்சுக்கிட்டு தடுக்கிறான். இதனால கவுண்ட் புஜிவாராவுக்கு கோவம் வருது. பிளானை பத்தியும் கடைசியில கிடைக்க போற பணத்தை பத்தியும் சொல்றாரு. சூகிக்கு இஷ்டமில்லைனாலும் கவுண்ட் புஜிவாரா லேடி ஹிடேகோ மேல காம் ஆசைப்படாம இருந்தா பிளானை தொடரலான்னு ஒத்துக்கிறா. அன்னைக்கு பெட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கவுண்ட் புஜிவாரா லேடி ஹிடேகோவுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவ ப்ரொபோசலை ஒத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சூகி நினைக்கிறான். அதனால அவ லேடி ஹிடேகோ கிட்ட போய் ப்ரொபோசலை ஒத்துக்க சொல்றா. ஆனா லேடி ஹிடேகோவுக்கு அந்த ப்ரொபோசல் பத்தி கவலை இல்ல. சூகி தன் கூடவே இருந்தா போதும், அவ சந்தோஷமா இருக்கிறதா சொல்றா. வேற யாரையாவது காதலிச்சா எப்படி ப்ரொபோசலை ஏத்துக்கிறதுன்னு கேக்குறா. என்ன சொல்றதுன்னு தெரியாம சூகி மறுபடியும் ப்ரொபோசலை ஏத்துக்க சொல்றான். சூகியோட இந்த ரியாக்ஷனால லேடி ஹிடேகோ கடுப்பாகிறா. சூகிய அரைஞ்சு அவள் ரூமை விட்டு வெளியே துரத்தி விட்டுறா. அடுத்த நாள் லேடி ஹிடேகோ கவுண்ட் புஜிவாராவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறா. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட கவுண்ட் புஜிவாரா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. லேடி ஹிடேகோ சூகி உதவியால மாமா கோஷிகி கொரியாவுக்கு பிசினஸ் விஷயமா போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஜப்பான்ல வச்சு ரகசியமா கல்யாணம் பண்ண பிளான் போடுறாங்க. பயணத்துல லேடி ஹிடேகோ தன்னையே பார்த்துட்டு இருக்கிறத சூகி கவனிக்கிறா. அவளோட மனசு வலிக்கிறதால அதை கண்டுக்காம போறா. ஒரு சின்ன டெம்பிள்ல லேடி ஹிடேகோவும் கவுண்ட் புஜிவாராவும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ராத்திரி லேடி ஹிடேகோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது லேடி ஹிடேகோ சூக்கிய கிஸ் பண்ண பாக்குறான். ஆனா சூகி வேணாம்னு சொல்லிட்டா. லேடி ஹிடேகோ கவுண்ட் புஜிவாரா அனுபவிக்கிறத நினைச்சிட்டே கஷ்டத்தோட அன்னைக்கு ராத்திரி தூங்குறா. காலையில சூகி லேடி ஹிடேகோ பார்க்க போறா. அவளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சு வெறுப்பாகுது. இருந்தாலும் இதுல எதுவும் பண்ண முடியாது. கவுண்ட் புஜிவாரா மேரேஜ் சர்டிபிகேட் வாங்கிட்டு சொத்தை எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு நினைக்கிறான். போக போக லேடி ஹிடேகோ பைத்தியம் ஆயிடுவாங்களோன்னு பயப்படுறான். கவுண்ட் புஜிவாரா சொல்லித்தான் ரூம் ஓனர் அவங்கள கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேரும் ஓடி போக முடியாது. ஒரு வழியா கவுண்ட் புஜிவாரா நகை பணத்தோட வராரு. பிளான் சக்சஸ் ஆச்சுன்னு சந்தோஷப்படுறாரு. சூகி தன்னோட ஷேரை கஷ்டப்பட்டு ஏத்துக்கிறான். இனிமே அவங்க லேடி ஹிடேகோ மனநல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும். சைக்கியாட்ரிஸ்ட் வந்து சூகி கிட்ட லேடி ஹிடேகோ பத்தி கேக்குறாங்க.
கவுண்ட் புஜிவாராவும் சூகியும் சேர்ந்து அவங்கள கன்வின்ஸ் பண்றது ஈஸி. அவங்களோட பிளான் வேலை செய்யுது. அவங்க இப்போ மனநல காப்பகத்துக்கு வெளியே இருக்கிறாங்க. மனநல காப்பகத்துக்குள்ள இருந்து ஒரு அலறல் சத்தம் கேக்குது. பயத்துல சூகி லேடி ஹிடேகோவை கடைசியா ஒரு தடவை கட்டி பிடிக்கிறா. சூகி சில அடி பின்னாடி போய் வெறுமையா பாக்குறா. எதுவும் தெரியாம சூகி கவுண்ட் புஜிவாராவோட பிளான்ல பலிகடா ஆகுறா. லேடி ஹிடேகோவை பிடிக்காம சூக்கிய பிடிக்க வர்றாங்க. சூகி தான் லேடி ஹிடேகோன்னு நினைக்கிறாங்க. சூகி அவ லேடி ஹிடேகோ இல்லைன்னு சொல்ல ட்ரை பண்றா. ஆனா கவுண்ட் புஜிவாராவும் லேடி ஹிடேகோவும் எதுவும் பேசாம சூக்கிய லேடி ஹிடேகோன்னு சொல்லி உள்ள பிடிக்க சொல்றாங்க. கவுண்ட் புஜிவாரா தன்னை ஏமாத்திட்டாருன்னு சூகி நினைக்கிறா. லேடி ஹிடேகோவும் ஏமாத்திட்டாளோன்னு சந்தேகப்படுறா. ஆனா உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்க கொஞ்ச வருஷம் பின்னாடி போகணும். லேடி ஹிடேகோ பிறந்த உடனே அவ அம்மா இறந்துட்டாங்க. அப்பாவும் இல்ல. அதனால மாமா கோஷிகி அவள் வளர்க்கிறாரு. அவரு கொரியாவை சேர்ந்தவர். லேடி ஹிடேகோவோட அம்மாவோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிருக்காரு. மாமா கோஷிகி அரிதான புத்தகங்கள் மேல வெறி கொண்டவர். ஆனா அரிய காமக்கலை மற்றும் உரைய மட்டுமே அவர் சிறப்பாக கையாண்ட அரிய புத்தகங்கள் இல்ல. வழக்கமான வாசிப்பு லேடி ஹிடேகோ அவ மாமாவோட செய்யும் பயிற்சி. உண்மையில அவர் அவளுக்கு கொடூர ஆபாசத்தை படிக்க கத்துக் கொடுக்கிறாரு. அவ சின்ன வயசுல காமக்கலைகளுக்கு நிதி திரட்டுவதற்காக அவர் புத்தகங்கள் மற்றும் கலைகளுக்கான ஏலம் நடத்தினாரு. அவ அத்தை காமக் புத்தகங்களை சேகரிப்பாளர்களுக்கு படிச்சாங்க. பணம் மற்றும் புஸ்தகங்களை சேர்த்து குவிக்க அவர் போலியான ஆவணங்களையும் தயாரிப்பாரு. ஒரு நாள் மாமா கோஷிகி அவ அத்தை ஓடி போக ட்ரை பண்ணும்போது புடிச்சுடுறாரு. அதனால அவங்கள டார்ச்சர் ரூம்ல வச்சு கொடுமை பண்றாரு. நிறைய துன்புறுத்தலால ஹிடேகோவோட அத்தை பைத்தியம் மாதிரி ஆயிடுறாங்க. ஒரு நாள் அவங்க மரத்துல தொங்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதனால லேடி ஹிடேகோ அவரோட ஏலத்துக்கு ரீடரா வேலை செய்யறா. மாமா கோஷிகி சொத்துக்காக தன்னோட சொந்த மருமகளையே கல்யாணம் பண்ணிக்க திட்டம் போடுறாரு. கவுண்ட் புஜிவாரா முதல்ல தனியா பண்ண பிளான் போடுறாரு. மாமா கோசுகி கிட்ட போய் தான் ஒரு பெரிய கலை மோசடியாளர்னு சொல்றாரு. மாமா கோசுகி அவரோட ஆர்ட் நகல் எடுக்க வேலைக்கு வச்சுக்கிறாரு. லேடி ஹிடேகோவுக்கு பெயிண்டிங் டீச்சரா இருக்க பெர்மிஷன் கேட்கிறாரு. லேடி ஹிடேகோ கூட பேசினதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு எல்லாமே தெரியாமனு தெரிஞ்சுக்கிறாரு. அதனால அவள் லவ்ல விழ வைக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறாரு. அதனால அவர் லேடி ஹிடேகோ கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்றாரு. அவளை அந்த கொடுமையான வாழ்க்கையில இருந்து காப்பாத்த ஒரு பிளான் சொல்றாரு. எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணை வேலைக்கு வச்சு அவளுக்கு தெரியாம அந்த பிளானை பண்ண சொல்றாரு. அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் லேடி ஹிடேகோ தன்னோட அடையாளத்தை மாத்திப்பாங்க. வேலைக்காரிய மனநல காப்பகத்துக்கு அனுப்பிடுவாங்க. இதனால லேடி ஹிடேகோக்கு சுதந்திரம் கிடைக்கும். ஆனா அந்த பொண்ணோட வாழ்க்கை போகும். சொத்த கவுண்ட் புஜிவாரா கூட பிரிச்சுப்பாங்க. இந்த பிளானை கேட்டதுக்கு அப்புறம் லேடி ஹிடேகோ ஒத்துக்கிறா. சூகி அந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து லேடி ஹிடேகோ அந்த பிளான் நம்புற மாதிரி நடிக்கிறா. சூகிய நம்ப வைக்கிறதுக்காக தன்னோட ட்ரெஸ் நகைய காட்டுறான். ஃபுஜிவாரா லேடி ஹிடேகோவை நடிக்க சொல்லிட்டாரு. ஆனா லவ்ல விழுற மாதிரி நடிக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா சூகி லவ்ல விழுற மாதிரி நடிக்கிறத பார்த்தாதான் வேலையை ஒழுங்கா செய்வா. ஆனா லேடி ஹிடேகோவும் சூகியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிச்சு போகுது.
எஜமானிக்கும் பணிப்பெண்ணுக்கும் தகாத உணர்வுகள் ஏற்படுது. லேடி ஹிடேகோ சூக்கி அரைஞ்ச அன்னைக்கு அவ அத்தை மாதிரியே செர்ரி மரத்துல தூக்கு போட்டுக்க ட்ரை பண்ணியிருக்கா. சூகி அதை பார்த்து காப்பாத்திட்டா. அந்த நேரத்துல சூகி உண்மைய சொல்றா. கவுண்ட் புஜிவாராவோட பிளானும் சொல்றா. இத கேட்டதுக்கு அப்புறம் சூகி தன்னை லவ் பண்றதுல சந்தோஷப்பட்ட லேடி ஹிடேகோ தானும் சூக்கிய லவ் பண்றத சொல்றா. கவுண்ட் புஜிவாராவோட பிளானை பத்தி அவளும் சொல்றா. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட வாழ்க்கையை மாத்த முடிவு பண்றாங்க. முதல்ல மாமா கோசுகியோட சாமான்களை அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கவுண்ட் புஜிவாரா என்ன நினைச்சாரோ அது மாதிரியே பண்ணிடுறாங்க. கொரியால இருந்து ஜப்பான் வரைக்கும் அவங்க ரகசியமா காதலிக்கிற மாதிரி இருப்பாங்க. லேடி ஹிடேகோ ஃபர்ஸ்ட் நைட்ல இருந்த ரத்தம் பொய்யான ரத்தம். கவுண்ட் புஜிவாரா அவங்க சூக்கி ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறதுக்காக பண்ணாங்க. சூகியும் ரெடியாக மனநல காப்பகத்துக்கு வந்து ஒரு தீய உருவாக்கி தப்பிச்சு வந்துடுறான். கவுண்ட் புஜிவாரா அவனோட பிளான் நடந்துருச்சுன்னு நம்பி லேடி ஹிடேகோ ஒரு ஆடம்பரமான டின்னருக்கு கூட்டிட்டு போறான். அவள் உண்மையாவே ப்ரோபோஸ் பண்ணலாம்னு நினைக்கிறான். ஆனா லேடி ஹிடேகோ நடிக்கிறான். கவுண்ட் புஜிவாராவை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் அவனோட ஒயின்ல மயக்க மருந்து கலந்து கொடுத்துடுறான். கவுண்ட் புஜிவாரா மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் எல்லா பணத்தையும் எடுத்துட்டு சூக்கிய மீட் பண்ண போறா. தன்னோட மருமகளையும் சாமானும் தொலைச்சிட்ட மாமா கோசுகி கவுண்ட் புஜிவாராவை தேட சொல்றாரு. கவுண்ட் புஜிவாராவை தேடி கண்டுபிடிச்சு மாமா கோசுகி வீட்டுக்கு கொண்டு வராரு. கவுண்ட் புஜிவாரா கோசுகி தன்னை டார்ச்சர் பண்ண போறாருன்னு தெரிஞ்சு எல்லா உண்மையும் சொல்லிடுறான். தன்னோட அந்தரங்க பகுதியில தொடங்கி தன்னோட உடம்ப வெட்டி போட போறாருன்னு தெரிஞ்சு கடைசியா சாகுறதுக்கு முன்னாடி சிகரெட் பிடிக்கணும்னு ஆசைப்படுறான். 3 பச்சை சிகரெட் அவன் கேஸ்ல இருந்து எடுத்து பிடிக்கிறான். அந்த சிகரெட்ல விஷம் இருக்கு. அந்த பாதரசம் புகையினால கவுண்ட் புஜிவாரா துன்புறுத்தல்லேருந்து தப்பிச்சுட்டு ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. தூரத்துல சூகியும் லேடி ஹிடேகோவும் போலி ஐடி உருவாக்கி ஷாங்காய்க்கு போயிடுறாங்க. அவங்க எல்லா சொத்தையும் எடுத்துட்டு அங்க சந்தோஷமா வாழ்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் செய்யுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.